வரலாற்று சிறப்புமிக்க பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை, தீர்ப்பை மரியாதைக்குரிய மேதகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி ஐயா அளித்திருக்கிறார்கள். கோலிவ் விடுதிகள் தடை செய்யப்பட வேண்டும். கோலிவ் என்றக்கூடிய இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்யப்பட வேண்டும்.
வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அளித்த நீதி அரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவித்த தமிழ்நாடு ஐடி விடுதி மற்றும் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் நல சங்கம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு ஐடி விடுதி மற்றும் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு சங்கத்தின் தலைவர் சீதாராமன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாடு ஐடி விடுதி மற்றும் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பெருந்திரளாக கலந்து கொண்டனர். தமிழ்நாடு ஐடி விடுதி மற்றும் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் சீதாராமன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், விடுதிகள் எல்லாம் வணிக கட்டிடங்கள் அல்ல என்ற தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்தாயிரம் விடுதிகள் அதில் தங்கி பணிபுரியும் மற்றும் கல்லூரி படிக்கும் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பத்து வாரிசுகளின் வாழ்வில் வசந்தம் வர வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்த நீதி அரசர் மேதகு கிருஷ்ணன் ராமசாமி ஐயா அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் பெற்றோர்களின் சார்பாகவும் நன்றி காணிக்கையாக்குகிறோம் என்றார். மேலும் அவர் கூறுகையில், தமிழ்நாடு முழுவதும் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் குடும்ப உறவு முறைகளுக்கும் எதிரான ஒரு அரக்கனாக திகழ்ந்து கொண்டிருக்கும் கோலிவ் எனப்படும் இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்ய தமிழ்நாடு அரசாங்கமும் நீதிமன்றமும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கோருகிறோம் என்று தெரிவித்தார்.
தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச் சங்கம் மாநில தலைவர் லயன் ஏ சீதாராமன். நேற்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற விவசாய கூலி தொழிலாளர்களின் வாரிசுகள் வாழ்க்கையில் ஏற்றம் பெறும் விதமாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை, தீர்ப்பை மரியாதைக்குரிய மேதகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி ஐயா அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தையாயிரம் மகளிர் மற்றும் ஆடவர் தங்கும் விடுதி உரிமையாளர்கள், அந்த விடுதிகளிலே தங்கியிருக்கக்கூடிய இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள், அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு கோடி பேர்கள் சார்பாக வாழ்நாள் கடமையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் எளிமை ஆளுமை என்ற மகப்பா மகத்தான திட்டத்தை அளித்து விடுதிகள் சிறப்பாக செயல்பட்டால்தான் இளைய பாரதம் இனிய பாரதமாக இருக்கும் என்று நம்பி எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை வகுத்து கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நல்ல தருணத்திலே எங்கள் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் இந்த தீர்ப்பு வந்தது? இந்த தீர்ப்பினால் யாருக்கு என்ன பலன்? இதனுடைய வரலாறு என்ன? மரியாதைக்குரிய மேதகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதமே ஜிஎஸ்டியிலிருந்து எங்களுக்கு விலக்கை பெற்றுக் கொடுத்தார். அவர் ஜிஎஸ்டி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜிஎஸ்டியிலிருந்து அவர் விலக்கை பெற்றுக் கொடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் மரியாதைக்குரிய மத்திய பினான்ஸ் மினிஸ்டர் நிதியமைச்சர் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விடுதிகளில் மாதம் இருபதனாயிரம் வரைக்கும் பெற்றுக்கொண்டால் கூட அவர்களுக்கு ஜிஎஸ்டியில் வரமாட்டார்கள், இது சர்வீஸ் என்று சொன்னார்கள். அதுக்கு அடுத்து என்ன நடந்தது என்றால், நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷமாக பல்வேறு விதமான கடிதங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் ரெகுலராக கடிதங்களை அனுப்பி கொண்டிருந்தோம். இதை அனுப்பி கொண்டிருந்த காலகட்டத்திலேயே எங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதி அளித்தார்கள். எங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்தது, எல்லாத்தையும் பண்ணிடலாம், நல்லா பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தது. அவர்கள் தமிழ்நாடு அரசாங்கம் விடுதி உரிமையாளர்களுக்கு அனைத்து நல்ல சேவைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகிறோம். இப்படி இருக்கின்ற காலவற்ற காலகட்டத்தில் என்ன நடந்தது என்றால், ஏன் ஃபயர் லைசன்ஸோ ஃபுட் லைசன்ஸோ ஏன் இந்த இந்த சட்டம் வருவதற்கான காரணம் என்ன? விடுதிகளின் கட்டிடங்கள் பப்ளிக் பில்டிங், வணிக பில்டிங்களாக இல்லாமல் ஏன் இல்லங்களுக்கான ரெசிடென்சியல் டோலிங்காக மாற்றப்பட வேண்டும்? விடுதிகளுக்கு தரப்படக்கூடிய மின்சாரம் ஏன் வணிக டாரிஃபாக இல்லாமல் டொமஸ்டிக்காக மாற்றப்பட வேண்டும்? விடுதிகளுக்காக கொடுக்கப்படும் குடிநீர் ஏன் வணிக வரியாக இல்லாமல் இல்லங்களுக்கான வரியாக மாற்றப்பட வேண்டும்? இதற்கு இரண்டு மூன்று காரணங்கள் உண்டு. முதல் காரணம், ஒரு விடுதியிலே தங்கியிருக்கக்கூடிய இன்மேட் என்பவர்கள் காலை எட்டு முப்பது மணிக்கெல்லாம் ரெடியாகி காலையில சாப்பிட்டுட்டு மத்தியான சாப்பாடு கட்டிக்கிட்டு ஆபீஸ் போயிடுவாங்க. ஆபீஸ் போயிட்டு நைட்டு வந்து ஒன்பது பத்து மணிக்கு வருவாங்க. பத்து மணிக்கு வந்து படுத்துட்டு திரும்ப மார்னிங் வந்து எட்டு மணிக்கு எந்திரிச்சிட்டு போயிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை தான் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. இந்த அளவு குறைந்தபட்ச அடிப்படை தேவைகளுக்காக மட்டுமே மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் விடுதியிலே தங்கி இருக்கக்கூடியவர்கள். இது ஒரு பக்கம். அதே நேரத்தில் இந்த இரண்டு கருத்துக்களாக பார்க்க வேண்டும்.
ஏ பில்டிங் பி பில்டிங் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏ பில்டிங் அண்ணனோடது, பி பில்டிங் தம்பியோடது. அண்ணனுடைய ஏ பில்டிங்ல ஐந்து குடும்பங்கள் இருக்கின்றன. தம்பியோட பி பில்டிங்ல ஐந்து பில்டிங்ல எங்களுடைய விடுதி உரிமையாளர் ஒருத்தர் அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு பேரை வச்சு ஒரு ஹாஸ்டல் நடத்துறாரு, சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கார். அந்த இருபத்தஞ்சு பேரும் காலையில எட்டரை மணிக்கு போயிட்டாங்கன்னா நைட்டு பத்து மணி தான் வருவாங்க. அந்த கரண்ட் அவங்க யூஸ் பண்றது இல்ல பெருசா, அந்த இபி யூஸ் பண்றது இல்ல. ஆனால் வந்து அடிப்படை தேவைகளுக்காக மட்டும்தான். அதே அண்ணனுடைய பில்டிங்ல இருக்கவங்க அந்த அந்த வீட்டின் குடும்ப தலைவர் பணிக்கு சென்று விட்டால் கூட அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருடைய ஒய்ஃபோ இல்ல அங்க இருக்கக்கூடிய அப்பா அம்மாவோ இல்ல குழந்தைகளோ அங்கதான் இருப்பாங்க. இது அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு அது இல்லங்களுக்கான இபியாகவும் எங்களுக்கு வணிகத்துக்கான இபியாகவும் இருந்தது. இதற்கும் மேலே போய் இன்னொரு கருத்தும் இருக்கின்றது. பெரு நிறுவனங்களிலே பெரிய பெரிய பதவிகளிலே இருக்கக்கூடிய ஜெனரல் மேனேஜர், சிஇஓ போன்ற பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பணி மாறுதலாகி சென்னை வருகிறார்கள் என்றால் பெரிய பங்களாக்கள், மாட மாளிகைகளிலே வீடுகள் எடுத்து தங்குவார்கள் வாடகைக்கு. அதிலே இந்த மின்சாரத்தையோ குடிநீரையோ அந்த பில்டிங் எதற்காக பயன்படுகின்றன? ஆடம்பர தேவைகளுக்காக. வண்ண வண்ண விளக்குகள், மீன் தொட்டிகள், ஸ்விம்மிங் பூல், எக்ஸசைஸ் பண்றதுக்கு எக்ஸசைஸ் மிஷின்ஸ், இது போன்ற ஆடம்பரமான விஷயங்களுக்காக மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு டொமஸ்டிக் டாரிஃப். ஆனால் கிராமப்புறங்களிலிருந்து சென்னை வந்து ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்து கொண்டு எங்கள் விடுதிகளிலே ஆறாயிரமோ இல்லது ஏழாயிரமோ கொடுத்து விட்டு தங்கியிருக்கிறவர்கள் மாதந்தோறும் எட்நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த கமர்ஷியல் டாரிஃபினால் மிக பெரும்பாடு பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த மிக பெரும்பாடு பட்டு கொண்டிருந்த இந்த கருத்தை எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு முறையும் கடிதங்களாக அனைத்து துறை அமைச்சர் பெருமக்களுக்கு, அரசாங்கத்திற்கு எல்லாருக்கும் ரெகுலராக நாங்கள் கடிதங்களை கொடுத்து கொண்டிருந்தோம். இந்த காலகட்டத்தில் எல்லாமே சுமூகமாக நடந்தது. ஆனால் ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்றா முன்னால் சென்னையினுடைய ஒரு பகுதியிலே ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேரை வச்சு தொழில் நடத்தக்கூடிய இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு அம்மா, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு நிலுவையில் இருக்கின்றது பேச குடிநீர் வரியை என்ன பண்றாங்க, மாசம் அவங்க சம்பாதிக்கிறது முப்பதாயிரம் ரூபாய் லட்சங்களிலே அவர்களுக்கு கட்ட வேண்டும் என்று அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய குடிநீர் வழங்கல் துறையினுடைய ஏஇ அனுப்பியிருக்கிறார். அவர் என்ன ஆவார்கள்? ஏனென்றால் இதை செய் முக்கியமாக இந்த பணியை செய்கிறவர்கள் யார்? வயதானவர்கள், வாழ்வாதாரம் இழந்தவர்கள், கைம்பெண்கள், முதியோர்கள், இது போன்ற திருநங்கைகள், இது போன்ற பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் மாசம் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஆறு வருஷம் உங்களுக்கு டியூ இருக்குது, நீங்க ரெண்டரை லட்சம் கட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பகுதிக்கு இருக்கக்கூடிய அனைத்து விடுதிகளுக்கும் வந்தது. அது மட்டும் இல்லாமல் அதை கட்ட தவறிய பட்சத்தில் உள்ள இன்மேட்ஸே இருக்கிறாங்க. அப்ப அந்த விடுதிக்கு வந்து சீல் வைக்கிறாங்க.
ஜப்தி நோட்டீஸ் வருது. சரி, இதற்கான காரணம் என்ன என்பதை நாங்கள் இந்த கருத்துக்களை எல்லாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக எழுதி மாண்புமிகு சட்ட போராட்டத்துக்கு தயாரானோம். சட்ட போராட்டத்துக்கு தயாராகி எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் திரு கிங்ஸ்டன் ஜெரால்ட் அவர்கள் தலைமையிலும் திருமதி அபர்ணா நந்தகுமார் அவர்கள் அவங்க ஒரு டீமுக்காக அவங்க வாதாடினாங்க. எங்களுடைய அட்வொகேட் நம்ம அசோசியேஷன் எங்க அசோசியேஷனுக்காக வாதாடினார். இப்போ எங்களுடைய உள்ள குமுறல்கள் என்ன? கிராம ஒரு காலத்திலே பேச்சுலருக்கு ரூம் இல்லைன்னுவாங்க. அதனால ஒரு சமூகமே சென்னை போன்ற பெருநகர்களுக்கு வராம வாழ்க்கையில் மேலேயே வர முடியாம போயிடுச்சு. இன்னைக்கு ஹாஸ்டல்கள் இருக்கிறதுனால இது எல்லாரும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறது. இன்னொரு முறை எங்கள் உள்ளத்தில் நாங்கள் என்னெல்லாம் எழுதினோமோ, இந்த ஏழு எட்டு வருடமாக என்ன கடிதங்கள் எல்லாம் எழுதினோமோ, என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் நாங்கள் பயன்படுத்தினோமோ, அதை எல்லாமே ஒரு நீதி தேவனாக, ஒரு கருணை தேவனாக, எப்படி மகாபாரதத்திலே கிருஷ்ணன் அந்த திரௌபதி அம்மனுக்கு சங்கம் சங்கமாக சேலைகளை அளித்து காப்பாற்றினாரோ, அதுபோல் எங்களுக்கு சங்கம் சங்கமாக தீர்ப்பை அளித்து இந்த ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற வழியை செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடுதிகளில் தங்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவ மாணவியருக்கும் மாதந்தோறும் குறைந்தபட்சம் எட்நூறு ரூபாய், மேக்சிமம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். இது ஒண்ணு. இன்னொன்று, நாங்கள் இன்னொரு கருத்து இங்கே சொல்ல வேண்டும். கோலிவ் விடுதிகள் தடை செய்யப்பட வேண்டும். கோலிவ் என்றக்கூடிய இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்யப்பட வேண்டும். கடந்த மாதம் தெலுங்கானாவிலே, ஆந்திராவிலே இருக்கக்கூடிய அனைத்து சேனல்களிலும் வர வந்த ஒரே விஷயம் என்னன்னா கோலிவ். கோலிவ்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்து தங்குற விடுதிகள். அந்த மாதிரி விடுதிகளால பல்வேறு விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், கலாச்சார சீர்கேடுகள், பண்பாடு எல்லாமே கெட்டு போற மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அங்க எல்லாமே அங்க எல்லாமே எல்லா மீடியாலையும் வந்துருச்சு. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, கோழி விடுதிகளை நடத்துபவர்களை அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். கோழி விடுதிகளுக்கு தடை செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த கோழி நடு விடுதிகளின் முன்னால் இது இருபாலர் தங்கும் விடுதி. நாங்கள் என்ன பண்றோம்? லேடிஸ் ஹாஸ்டல் பெண்கள் தங்கும் விடுதி, ஜென்ஸ் ஹாஸ்டல் ஆண்கள் தங்கும் விடுதி. அதே மாதிரி கோலிவன் மட்டும் போடுறாங்க. கோலிவுக்கு பின்னாடி ஆணும் பெண்ணும் இணைந்து தங்கும் விடுதி, ஆண்களும் பெண்களும் இணைந்து தங்கும் விடுதி அப்படின்னு போட்டுட்டு நடத்த சொல்லுங்க. அது நடத்தினாங்கன்னா, ஏன்னா இன்றைக்கு பெற்றோர்களுக்கு தெரியாது. மரியாதைக்குரிய மீடியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மீடியா உங்கள் உங்களுடைய அனைத்து சப்போர்ட்டும் வேணும். நீங்க இதை பெற்றோர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். எங்கள் மீடியால நான் ஒரு பேட்டி கொடுத்தேன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் எங்க அசோசியேஷன்ல நாங்க ஃபார்வர்ட் பண்றதே பாக்குறாங்க.
அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா வந்து மீடியாக்கள் பிரைம் சேனல்ஸ்ல எல்லாத்தையும் நீங்க எல்லாம் வந்து இந்த கருத்து பெற்றோர்களுக்கு ஒரு தகவலை சொல்லுங்க. ஐயா, இந்த மாதிரி வந்து சென்னையில இருபாலர் தங்கும் விடுதிகள் இருக்குது, அந்த மாதிரி விடுதிகளுக்கு போனா இந்த மாதிரி பிள்ளைங்க கெட்டு போறாங்க, யார் வேணா எந்த ரூம்லாம் போய் தங்கலாம், இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்குது, நீங்க சேஃபா இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஆர்டிக்கல், ஒரு சின்ன விஷயம், ஒரு ரெண்டு நிமிஷம் நியூஸா நீங்க எல்லாம் போட்டீங்கன்னா that will be very useful to them. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு அவர்கள் விடுதிகள் நடத்தட்டும், அதே பில்டிங்ல விடுதிகள் நடத்தட்டும், அந்த கோழிவை எடுத்துட்டு லேடிஸ் ஹாஸ்டல் தனியா வச்சுக்க சொல்லுங்க, ஜென்ஸ் ஹாஸ்டல் தனியா வச்சுக்க சொல்லுங்க. இதற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாதுகாப்பா இருக்காங்க எங்க லேடிஸ் ஹாஸ்டல்ல. எங்க லேடிஸ் ஹாஸ்டல்ல பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க, எங்க லேடிஸ் ஹாஸ்டல்ல ஜென்ஸ் பாதுகாப்பா இருக்காங்க. ஆனால் பாதுகாப்பு எங்கே குறையும் என்றால் கோழி விடுதிகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதே சென்னை பிரஸ் கிளப்ல எதிர்காலத்துல நான் ஒரு பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த கோழி கலாச்சாரம் இப்படியே போய் கொண்டிருந்தால் ஆல்ரெடி இந்த பில்டிங்கை சுத்தியே பாத்தீங்கன்னா அஞ்சு பில்டிங் இருக்கும் கோழி. இது இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா பெரிய அசம்பாவிதம், பெரிய பூகம்பம், எல்லாத்துக்கும் அரசாங்கத்துக்கே கெட்ட பெயர் வர மாதிரி விஷயங்கள் நடக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் இந்த அரசாங்கத்தை மதிக்கிறோம். எங்கள் விடுதி உரிமையாளர்களுக்காக எளிமை ஆளுமை திட்டத்தை தந்த மகத்தான முதல்வரை நாங்கள் வணங்கி மகிழ்கிறோம். ஆனால் இந்த கோலிவுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாருனாக்கா will will be very happy. Anything?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.